அடிக்கிற வேலைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூளை குழம்பி போய் தெரிஞ்சு. அப்புறம் எங்கள் தாத்தா போய் தாத்தா தாத்தா வெயில் தாங்கவே முடியல அப்படின்னு சொன்னதுக்காக உடனே தோட்டத்தை கூப்பிட்டு வந்துட்டாரு. என்னைய தொட்டிக்கிட்டு நிற்க வச்சுட்டு அவரை காணும். ஐயோ ஒரு வேலை டே ஃபுல்லாக தொட்டிக்குள்ளேயே போட போகிறாரோ அப்படின்னு ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். அப்பதான் எனக்கே தெரிஞ்சு எங்கள் தாத்தா கூடையில் தர்பூசணியும் லெமனும் கொண்டாந்து எனக்கே சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தர்பூசணியும் லெமனையும் பார்த்தா நான் சும்மா இருப்பேனா? நானும் எங்கள் தாத்தாவும் சேர்ந்து கூடை அப்படியே அலேக்கா தூக்கி தண்ணிக்குள்ள அந்த கூடையை முக்கு முக்குன்னு நல்லா முக்கி கழுவி எடுத்து பாலிஷ் பண்ணி அப்படியே பிளாட்டினத்தில் வைரத்தையும் தங்கத்தையும் வச்சா எப்படி இருக்கும் அவ்வளோக்கு நாங்கள் கூடையில் வச்சதுக்கப்புறம் ஜொலிச்சுச்சுங்க. அப்படி தேய்ச்சிருக்கோம்ல நாங்கள். எங்கள் தாத்தா வெட்டுறதுக்கு முன்னாடி உனக்கு என்ன வேணும், உனக்கு தர்பூசணி வேணுமா இல்லை லெமன் வேணுமான்னு கேட்டார். அடிக்கிற வெயிலுக்கு அது பெருசாக கூலிங்காக இருந்ததால நல்லாயிருக்கும், அதனால எனக்கு தர்பூசணியே வேணும்னு சொல்லிட்டு உடனே இந்த தர்பூசணியை எடுத்து தர்பூசணிக்கே வலிக்காமல் கட் பண்ணி அப்படியே ஒரு குழிக்கரண்டி எடுத்து வாட்டர்மெலன் கூட விட்டு அப்படியே ஐஸ்கிரீம் பண்ணுற மாதிரி அழகாக அள்ளி எங்கள் தாத்தா தட்டில் போட்டார். அப்படியே பார்க்கும் போது எனக்கே அப்படியே திங்கணும் போல எச்சி எச்சி உரிச்சு. சும்மா இருப்பேன்னா ஒரு பீஸ் எடுத்து வாயில போட்டேனே. அட எங்கள் தாத்தா மூடியில் இருக்கிறது கூட விட்டுறாம வலிச்சு போட்டாரு. எல்லாத்தையும் வலிச்சு போட்டதுக்கு அப்புறமும் லாஸ்ட்ல கொஞ்சம் ஜூஸ் இருந்துச்சு பாருங்க. அது சொன்னா அவங்களுக்கு புரியாதுங்க, தேன் மாதிரி அவ்வளோ ஜூஸியாக இருந்துச்சு. அப்படியே அந்த பழத்தெல்லாம் வேற பாத்திரத்தில் மாற்றி நல்லா கடை கடைன்னு மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்து குத்து குத்துன்னு குத்தி அந்த தர்பூசணியை என்னை விட்டுருங்க அப்படின்னு கத்து கத்துற அளவுக்கு நல்லா மசஞ்சு எடுத்து
அப்படி கரைஞ்சுங்க நாங்கள் ஜூஸு. அப்படியே அந்த வாட்டர் மெலன் ஜூஸ் தர்பூசணிக்குள்ளே ஊற்றி நான் தான் க்ளோஸ் பண்ணேன்னு சொல்லி எங்கள் தாத்தாட்ட பறித்து க்ளோஸ் பண்ணியாச்சு.
அட அதெல்லாம் அப்படிங்க அடுத்து ஒன்று பண்ணாரு பாருங்க. என்னடா ஒரு ஜூஸ் எல்லாம் மூடிவிட்டு குரங்கு வித்த காட்டி இருக்காரு. நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். அடுத்து என்னதான் பண்றது பொறுமையா பார்க்கலான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தை தர்பூசணிக்கு கயிறு கட்டி தொங்கிட்டு வந்துட்டாரு. எனக்கு ஒரே டவுட் ஆயிருச்சு, ஒருவேளை தர்பூசணி டிஸ்ட்ரிக்ட் கழிக்க போறாரோ?
ஐயா அப்ப ஜூஸ் நம்மளுக்கு இல்லையா? சரிதான்.
ஆமா நான் நினைச்ச மாதிரி டிஸ்ட்ரிக்ட் தான் கட்டுறாரு. அப்புறம் தாங்க எனக்கே புரிஞ்சிச்சு என் தாத்தா என்னை ஏமாத்தலைங்க. எனக்கு வலிக்காம குடிக்கணுங்கிறதுக்காக ஐஸ் கட்டெலாம் போட்டு கீழே பைப்பெல்லாம் ஃபிட் பண்ணி குடிக்க ரெடி பண்ணாரு. நான் இன்னும் தொட்டியில் போய் கப்பெல்லாம் கழுவிட்டு வந்தேன். வந்து பைப்பை திறந்தா அப்படியே பைப்பில் தண்ணி ஊற்றுற மாதிரி ஜூஸ் அவ்வளோ சூப்பராக ஊற்றுச்சுங்க. அப்படியே நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஸ் குடிச்சு சியர்ஸ் போட்டு குடிச்சு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சூரியன் ஹீட்டை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக நாங்கள் போட்ட ஜூஸை கொஞ்சம் அனுப்பிச்சி விட்டாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஜூஸ் போட்டுருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.